ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிறத ஹெட்டிங் கீழே சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார் திருவி கல்யாண சுந்தரனார் தொடர்பான செய்திகள் மேற்கோள்கள் கொடுத்துருக்காங்க. நமக்கு இது சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய vallalar பற்றி, அதாவது ராமலிங்க அடிகளார் பற்றி இப்போ TNPSC ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்களோ அந்த கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டோட்டலாக ஒரு முப்பத்தாறு கொஸ்டின்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாம். ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே என்று இறைவனின் திருவடிகளை பாடியவர் ராமலிங்க அடிகள். ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடை மலர்ந்த சுகந்த மணமலரே என்று இறைவனின் திருவடிகளை பாடியவர் ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகளின் சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் எது? கந்தக்கோட்டம். இது வந்து டுவெல்த் நியூ புக்கில் இருக்குது. ராமலிங்க அடிகளின் சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் எது? கந்தக்கோட்டம். ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமான் மீது பாடிய பாடல்களின் தொகுப்பு தெய்வமணி மாலை என்னும் நூலாகும். ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமான் மீது பாடிய பாடல்களின் தொகுப்பு தெய்வமணி மாலை. ஞானப்பச்சிலை என்று vallalar கூறும் மூலிகை எது? சிங்கவல்லி. சிங்கவல்லி அப்படின்னா தூதுவளை. ஞானப்பச்சிலை என்று vallalar கூறும் மூலிகை எது? சிங்கவல்லி. தெய்வமணி மாலை திருவருட்பாவில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஐந்தாம் திருமுறை. தெய்வமணி மாலை திருவருட்பாவில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஐந்தாம் திருமுறை. புதுநெறி கண்ட புலவர் என்று யார் யாரை போற்றினார்? புதுநெறி கண்ட புலவர் என்று vallalar பாரதியாரை போற்றினார். புதுநெறி கண்ட புலவர் என்று vallalar பாரதியாரை போற்றினார். சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? ராமலிங்க அடிகள். சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார்? ராமலிங்க அடிகள். எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளுவர்? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்று கூறுகிறார். எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் vallalar? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர் உறவு. சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? ராமலிங்க அடிகள். பத்து வயதுக்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தும் நிகழ்த்தவும் பாடல் பாடவும் ஆற்றலை பெற்றவர் யார் அப்படின்னா vallalar. பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் vallalar. ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச vallalar. ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச vallalar. மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் ராமலிங்க அடிகள். மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் ராமலிங்க அடிகள். சமரச கோவிலை அமைத்துச் சென்றவர் யார்? ராமலிங்க சுவாமிகள். சமரச கோவிலை அமைத்துச் சென்றவர் யார்? ராமலிங்க சுவாமிகள். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் நூலை இயற்றியவர் ராமலிங்க அடிகளார். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூலை இயற்றியவர் ராமலிங்க அடிகளார். vallalar ஐ பாரதியார் எவ்வாறு போற்றினார்? புதுநெறி கண்ட புலவர். vallalar ஐ பாரதியார் எவ்வாறு போற்றினார்? புதுநெறி கண்ட புலவர்.
vallalar ஐ பாரதியார் வந்து புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றினார். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இறைவன் தம்மை வருவித்ததாக கூறியவர் யார்? ராமலிங்க அடிகள். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இறைவன் தம்மை வருவித்ததாக கூறியவர் ராமலிங்க அடிகள். அடுத்து நூல் மற்றும் நூலாசிரியர்கள். தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் யாரு? வீரமாமுனிவர். மனுமுறை கண்ட வாசகம் ராமலிங்க அடிகள். நளவெண்பா புகழேந்தி புலவர். திருக்கோவையார் மாணிக்க வாசகர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். மனுமுறை கண்ட வாசகம் ராமலிங்க அடிகள். நளவெண்பா புகழேந்தி புலவர். திருக்கோவையார் மணி மாணிக்க வாசகர். ஆன்சர் வந்து பி. ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ராமலிங்க அடிகள். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூலை இயற்றியவர் ராமலிங்க அடிகள். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் vallalar. உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் vallalar. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்று கூறியவர் ராமலிங்க அடிகள். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இந்த அடிகளுக்கு சொந்தக்காரர் யார்? ராமலிங்கர். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இந்த அடிகளுக்கு சொந்தக்காரர் ராமலிங்கர். மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இந்த கூற்றை கூறியவர் vallalar. மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே இந்த கூற்றை கூறியவர் vallalar. vallalar பதிப்பித்த நூல் சின்மய தீபிகை. vallalar பதிப்பித்த நூல் வந்து சின்மய தீபிகை. பொறுத்துக. வசன நடை கைவந்த vallalar யாரு? ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர். புதுநெறி கண்ட புலவர் வந்து ராமலிங்க அடிகள். தைரியநாதர் வீரமாமுனிவர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். வசன நடை கைவந்த vallalar ஆறுமுக நாவலர். புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள். அவரை வந்து புது ராமலிங்க அடிகள் வந்து புதுநெறி கண்ட புலவர் என்று ராமலிங்க அடிகளை கூறினது யாரு? பாரதியார். தைரியநாதர் அதாவது அவருடைய பெயர் வந்து வீரமாமுனிவர் வந்து தம்முடைய பெயரை என்ன பண்ணுறாரு? தமிழ் படுத்தி தைரியநாதர் அப்படிங்கிற பெயரை வந்து வீரமாமுனிவர் அப்படின்னு வைப்பார். காந்திய கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர். Answer A. சாதியும் மதமும் சமயம் தவிர்த்தேன் சாத்திர குப்பையும் தணந்தேன் என்று பாடியவர் vallalar. சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தேன் சாத்திர குப்பையும் தணந்தேன் என்று பாடியவர் vallalar. இவற்றுள் எத்தொடர் vallalar கூறாத தொடர்? குருவை வணங்க கூசி நிற்காதே, நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, பசித்தோர் முகத்தை பார்த்திராதே. இதெல்லாமே வந்து vallalar கூறினது. கோணாக்கி வாழும் குடி போல் நிற்காதே அப்படிங்கிறது vallalar கூறலை, இது வந்து தப்பு. இவற்றுள் எது vallalar கூறாததுன்னு கேட்டிருக்காங்க. அதனால் ஆன்சர் சி, கோணாக்கி வாழும் குடி போல் நிற்காதே, இது வந்து அவர் சொல்ல சொன்னதில்லை. சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என்று கூறியவர் vallalar. சங்கடம் விளைவிக்கும் ஜாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என்று கூறியவர் vallalar. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்று பாடியவர் vallalar. ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளர் ஆகி உலகியல் நடத்த வேண்டும் என்று பாடியவர் vallalar. ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளர் ஆகி உலகியல் நடத்த வேண்டும் என்று பாடியவர் vallalar.
புதுநெறி கண்ட புலவர் என்று பாரதியாரால் போற்றப்பட்ட சிறப்புக்குரியவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள் vallalar. புதுநெறி கண்ட புலவர் என்று பாரதியாரால் போற்றப்பட்ட சிறப்புக்குரியவர் ராமலிங்க அடிகள். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் ராமலிங்க அடிகள். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் ராமலிங்க அடிகள். வளரும் பிள்ளைகளுக்கு vallalar வழங்கிய அறிவுரைகள். ஒன்று மற்றும் மூணு சரியானது. குருவை வணங்க கூசி நிற்காதே. அடுத்து ஏழை வயிறு எரிய செய்யாதே. இந்த ரெண்டு மட்டும் தான் அவர் சொன்னது. இதில் இருக்கிறது மூட கருத்துக்களை நம்பாதே, சமுதாயத்துக்கு தீங்கு செய்யாதேங்கிறது vallalar கூறியவை அல்ல. vallalar கூறினது எதெல்லாம் அப்படின்னா குருவை வணங்க கூசி நிற்காதே, ஏழைகள் வயிறு எரிய செய்யாதே. பின்வரும் தொடரில் ராமலிங்க அடிகளார் கூறியவை எது? நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன்னு சொன்னது யாரு? திருவிக சொன்னார். அடுத்து வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே சொன்னதுதான் யாரு? vallalar கூறினது. பெண்களே சமூகத்தின் கண்கள் அப்படின்னு சொல்றது பெரியார் சொல்லியிருப்பாரு. அப்போது நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன்னு சொன்னது யாரு? திருவிக. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ராமலிங்க அடிகளார் கூறியது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் எது வரும் அப்படின்னா வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே, இதான் வந்து ஆன்சர். கலையுறு கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக என்று பாடியவர் vallalar. கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக என்று பாடியவர் vallalar. புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றப்படுபவர் ராமலிங்க அடிகள். புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றப்படுபவர் ராமலிங்க அடிகள். கீழ்காணும் தொடர்களில் எத்தொடர் சரியானது? சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். கீழ்காணும் தொடர்களில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். கவிக்கோங்கிறது வந்து அப்துல் ரஹ்மானுக்கு தான் வரும். கவிக்கோ அப்துல் ரஹ்மான்.